பொண்ணுனா ஓட்டக்கூடாது அப்படின்னு ஏதாவது இருக்கா என்ன? ஃப்ளைட்டே ஓட்டுறாங்க, why not a motorcycle சொல்லுங்க. It's just a machine. If you love that machine, if you know technically how to ride that machine, anybody can, even you can ride. வீட்டில் யாருக்குமே சொல்லலை, எல்லாத்தையும் ஹைட் பண்ணிட்டு தான் வந்து இங்கே ஓட்டினேன். அதுக்கப்புறம் என்னோட டேலண்ட் எக்ஸல் பண்ணதுக்கப்புறம் தான் நான் வீட்டிலேயே தெரிவித்தேன். அது தானாக அப்படியே தெரிஞ்சிருச்சு.
Biggest inspiration in racing?
Valentino Rossi. திடீர்னு வருவாங்க, ரேஸ் ஓட்ட கூப்பிடுவாங்க, புள்ளி பண்ணுவாங்க, பொண்ணு நீலாம் எதுக்கு ஓட்டுற, அந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட் நடந்திருக்கு. நான் போலீஸ் ஸ்டேஷன் வரையும்லாம் போயிருக்கேன் அந்த மாதிரி incident. Initial days I struggle a lot, but அது போக போக நானே வந்து தெரிஞ்சுக்கிட்டேன், இப்படி தான் உலகம் இருக்குன்னு தெரிஞ்சும் போது நம்ம அங்கே போய் பர்ஃபார்ம் பண்ணுறதுல ஒரு பாயிண்ட்டும் இல்லை. Motorcycle racing is very expensive. நீங்கள் ஒரு சூட் பூட் ஹெல்மெட் வாங்கணுன்னாலே ரொம்ப காஸ்ட் ஆகும். ஆரம்பிக்க முடியாத ஒரு ரைடர்ஸ்க்கெல்லாம் ஒரு கிளாஸில் இருந்துச்சு. அந்த கிளாஸில் தான் நான் பார்ட்டிசிபேட் பண்ணேன். அப்போ என்கிட்ட எதுவுமே கிடையாது. அப்படி ஸ்டார்ட் பண்ணது தான் என்னோட journey.
Hello guys, welcome back to Dear Women Channel. இன்னைக்கு நான் ஒரு செம்ம வைபான பிளேஸ்ல தான் நின்னுட்டு இருக்கேன். எங்கன்னு பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் இன்டர்நேஷனல் சர்க்கியூட்ல தான். இங்கே நம்ம இன்னைக்கு யாரை மீட் பண்ண வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோட்டார் சைக்கிள் ரேசரான ரிஹானா கூட தான் நம்ம இன்னைக்கு இருக்கோம். அவங்க கிட்ட வந்து அவங்களோட ஜேர்னியை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. Hello ma'am, hi, எப்படி இருக்கீங்க?
hi, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கு மேம். பார்க்கும்போதே வந்து பிளேஸே செம்ம வைபா இருக்கு. நீங்க வந்து ஒரு 7 இயர்ஸா இந்த ஃபீல்ட்ல இருக்குன்னு சொன்னீங்க. உங்களோட ஜேர்னி எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கறத சொல்லுங்க.
நானும் எல்லாரும் மாதிரி ரோட்டில் சும்மா பேசிக்கலி ஓட்ட கற்றுக்கிட்டேன். ஸோ அப்படியே ரோட்டில் ஓட்டும்போது இந்த மாதிரி ப்ரொஃபஷ்னலாக ஃபுட்பால், கிரிக்கெட், பேட்மிண்டனுக்கு எப்படி ப்ரொஃபஷ்னலாக இடம் இருக்கோ அதே மாதிரி ரேசிங்க்கும் வந்து ஒரு ப்ரொஃபஷ்னலாக இடம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக. அதனால அகாடமி வந்து அட்டன் பண்ணேன். அட்டன் பண்ணும்போது ட்ரைனிங் அட்டன் பண்ணும்போது நல்லா பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணேன். அப்படியே ஸ்டார்ட் ஆச்சு. ஃபர்ஸ்ட் ரேஸ், செகண்ட் ரேஸ், அப்படியே நேஷ்னல், அப்படியே இன்டர்நேஷ்னல் லெவல் போயிட்டு வந்தேன்.
நீங்க எத்தனை வயசுல கத்துக்கிட்டீங்க இது?
I think 20, நான் 20.
20. Okay okay ma'am. Starting ஸ்டேஜ்ல ஒரு சின்ன ஸ்ட்ரகிள்ஸ்லாம் வந்துருக்கலாம் வீட்டில் அக்செப்ட் பண்றதுக்கு. அதுவும் ரேசிங்னா கண்டிப்பா ஜென்ஸ் போறதுக்கே பசங்க போறதுக்கே வந்து விழுந்துருவோம் அப்படிங்கிற ஒரு பயம்லாம் இருக்கும். ஒரு லேடியா ஒரு உமனா இருந்துட்டு நீங்க இந்த ஃபீல்டுக்குள்ள வரும்போது எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் ஃபேஸ்?
கண்டிப்பாக வீட்டில் வந்து யாருமே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. Because struggle நான் பண்ணேன். Because யாருக்குமே இது ரொம்ப பிரியப்பட மாட்டாங்க. It's not like another sport, badminton, cricket, football மாதிரி they will not accept it.
இது வந்து நிறைய கிராஷஸ் ஆகும், கீழே விழ நிறைய சான்சஸ் இருக்குது, அடிப்படும். அது இல்லாமல் பைக் ரேஸ்னு சொன்னாலே பயப்படுவாங்க, அது ஒரு டேக்லைன் மாதிரி எல்லாருக்குமே. பட் எனக்கு பைக்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும். எனக்கு மோட்டார் சைக்கிள் ரேசிங்கில் வரணும்னு ரொம்ப ஆசை இருந்தது. ஆனால் எந்த அளவுக்கு நான் பர்ஃபார்ம் பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. அதனால வீட்டில் கண்டிப்பாக வந்து சப்போர்ட் இனிஷியலாக இல்லை. நான் வீட்டில் யாருக்குமே சொல்லலை.
ஓ, ஸ்டார்ட் பண்ணும்போது.
பேசிக்கலி நான் இந்த மாதிரி எல்லாத்தையும் ஹைட் பண்ணிட்டு தான் வந்து இங்கே ஓட்டினேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் என்னோட டேலண்ட் எக்ஸல் பண்ணதுக்கப்புறம் தான் நான் வீட்டிலேயே தெரிவித்தேன். அது தானாக அப்படியே தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் I started doing it better அப்படி.
மோட்டார் சைக்கிள் ரேசிங்னா வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஒரு ஸ்போர்ட் அப்படிங்கிற மாதிரியே அதுக்குள்ள வந்து நீங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, பைக்லாம் எப்படி வாங்குனீங்க நீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பாக motorcycle racing is very expensive, not very expensive, but it is expensive. நீங்கள் ஒரு சூட் பூட் ஹெல்மெட் வாங்கணுன்னாலே ரொம்ப காஸ்ட் ஆகும். ஒரு ப்ரொஃபஷ்னல் ஹெல்மெட்டு இதுக்கு எல்லாத்துக்குமே காஸ்ட் ஆகும். ஆனால் வந்து நான் இனிஷியலாக வரும்போது நிறைய அதர் பிராண்ட்ஸ் இருந்தாங்க. இப்போ லைக் யமஹா, டிவிஎஸ், ஹோண்டா இந்த மாதிரி வந்து பிராண்ட்ஸ் வந்து அவங்களே வண்டி கொடுப்பாங்க, அவங்களே எல்லாம் டெக்னிக்கல் சப்போர்ட் கொடுத்துருவாங்க. நம்ம வெறும் ஹெல்மெட் மட்டும்தான் கேரி பண்ணோம். சூட் பூட் எல்லாம் சேஃப்டி கியர்ஸ். இனிஷியலாக இந்த மாதிரி பேசிக்காக ஆரம்பிக்க முடியாத ஒரு ரைடர்ஸ்க்கெல்லாம் அந்த ஒரு சீசன் நான் கலந்துக்கிட்டப்போ அது ஒரு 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 கிளாஸில் இருந்துச்சு. அந்த கிளாஸில் தான் நான் பார்ட்டிசிபேட் பண்ணேன். அப்போ என்கிட்ட எதுவுமே கிடையாது, பைக் இல்லை, சூட் இல்லை, எதுவுமே கிடையாது. அப்படி ஸ்டார்ட் பண்ணது தான் என்னோட ஜேர்னி. அதுக்கப்புறம் தான் நான் எல்லாமே ஒன்று ஒன்றா வாங்க ஆரம்பித்தேன். எஸ்.
இப்போ இங்க நிக்கிறது உங்களோட ஓன் பைக் அல்ல?
இல்லை, இது என்னோட டீம் ஸ்பான்சர்ட் பைக் எனக்கு.
டீம். ஓகே,
எஸ்.
இப்போ ஃபீல்ட் குள்ள புதுசா வரவங்களுக்கு நீங்க சொல்ல விரும்புறது என்னவா இருக்கும்?
கண்டிப்பாக எல்லாரும் இதை பார்த்து பயப்படுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாக்ஸிங் போனீங்கன்னா கூட இதே அளவுக்கு எந்த அளவுக்கு இதில் இன்டிமேட்டடாக டெப்த்தான ஒரு இது இருக்கோ அதே மாதிரி தான் இங்கேயும். ஸோ it's not like மற்றவங்க நினைக்கிற மாதிரி இல்லை. ப்ரொஃபஷ்னலாக பண்ணுறது, இந்த ரோட்டில் ஸ்டண்ட்டு, வீலி, அந்த இதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இது கிடையாது. ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக நம்ம ரோட்டில் ஓட்டுறதை விட பெட்டராக இங்கே வந்து ஓட்டினா அட்லீஸ்ட் உங்களுக்கு ரெகக்னேஷன் கிடைக்கும். ஒரு நேஷ்னல் லெவலில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், இன்டர்நேஷ்னல் லெவலில் நீங்கள் போகலாம். ஸோ அது ஒரு ப்ரொஃபஷ்னலாக எடுக்கும் போது it's a good thing, right? So யாரும் இப்போல்லாம் பேசிக்கலாக பொண்ணுங்க எல்லா துறையிலும் எல்லா சைட்லேருந்து சாதிச்சுட்டு தான் இருக்காங்க. For example cricket, women's cricket team இருக்குது, ஹாக்கி, ஃபுட்பால் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி தான் இதுவும். ஸோ பொண்ணுங்களை விட அவங்களோட பேரண்ட்ஸை தான் நான் வந்து கொஞ்சம் நிறைய சப்போர்ட் பண்ண சொல்லுவேன்.
உங்களை இன்ஸ்பயர் ஆகி யாராச்சும் இந்த ஃபீல்டுக்கு வந்திருக்காங்களா? அவங்க உங்ககிட்ட பேசியிருக்காங்களா? என்ன சொல்லியிருக்காங்க?
நிறைய பேர் பேசியிருக்காங்க, நிறைய பேர் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், அப்போல்லாம் வந்து ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரி விஷயம் இல்லை, சோஷியல் மீடியாவில் நான் இனிஷியலாக இந்த ஸ்போர்ட்டுக்கு வந்ததே அப்படி தெரிஞ்சது தான். எனக்கு இதை பற்றி தெரியாது. சோஷியல் மீடியா மூலியமாக few words of few friends அப்படி தான் எனக்கு தெரியும். கண்டிப்பாக நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க, பேசியிருக்காங்க. இது என்னை பார்த்துட்டு இங்கே ரேஸ் ட்ராக்கை வந்து மீட் பண்ணியிருக்காங்க. மீட் பண்ணி இன்ஸ்பயர் ஆகி அதுக்கப்புறம் என்ட்ரி ஃபீ எல்லாம் பே பண்ணி நான் சொன்ன அந்த பிகினர் கிளாஸில் போய் ஓட்டி வின்னெல்லாம் பண்ணியிருக்காங்க. I'm so happy about that. It's இன்ஸ்பிரேஷனாக இருக்குமோ குட் சைடில் இருக்கணும். இதே நம்ம ரோட்டில் ஓட்டினா கண்டிப்பாக it is going to be bad inspiration. So கண்டிப்பாக வந்து இது பேரண்ட்ஸ்க்கும் புரியணும் இல்லையா, எல்லாருமே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால I think நிறைய பேர் இந்த மாதிரி வந்து பேசியிருக்காங்க.
பேசு அந்த ஃபீல் நல்லா இருக்கும்ல, நம்மளே ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டு நமக்கு இந்த ஃபீல்ட்ல வந்து ஜெயிக்கிறாங்க.
அதை விட I can see the future. இப்போ நம்ம சாம்பியன் ஆஃப் சாம்பியனாக ஒரு சீசன் வரையும் தான் இருக்க முடியும். After that you going to be face of the sport. இவங்கள மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு இந்த இதுக்கு முன்னாடி வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள மாதிரிலாம் நாங்கள் பார்ப்போம்.
இவங்க
இதுக்கப்புறம் வரவங்க வந்து இந்த மாதிரி இருக்கணும் அப்படி.
உங்களை பாப்பா.
நாங்கள்லாம் இப்போது நிறைய பொண்ணுங்க இருந்திருக்காங்க, அவங்களெல்லாம் நாங்கள் இன்ஸ்பிரேஷனாக எடுத்திருக்கோம்.
ஓகே,
அதே மாதிரி நாளைக்கு யாராவது ஒருத்தர் இதை பற்றி பேசும்போது அது ஃப்யூச்சருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். இந்த மாதிரி நிறைய பொண்ணுங்க வந்தால் தான் இந்த மேல் டாமினேட்டிங் ஸ்போர்ட்டில் உமனும் இருக்காங்கன்றது ஒரு அப்சல்யூட்லி 1 in ஹண்ட்ரட்ஸில் நம்மளும் பெண்களும் இதில் இருக்காங்கன்றது தெரிய வரும் இல்லையா?
பொண்ணே வேகமா ஓட்டுது, நம்ம கிராஸ் பண்ணி போகணும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி நிறைய பேருக்கு இருக்கு. நான் எல்லாரையும் சொல்ல, பட் நிறைய பேருக்கு இருக்கு. அப்படி இருந்துட்டு நீங்க ஒரு ரேசரா வந்து நார்மல் ரோட்ஸ்ல கொஞ்சம் ஃபாஸ்டா போகும்போது உங்களை அது மாதிரி எதனா வந்து பண்ணிருக்காங்களா?
நிறைய நிறைய நான் ரோட்டில் ஓட்டுறதே ஸ்டாப் பண்ணிட்டேன்.
ஓ
நான் ரோட்லேயே ஓட்ட மாட்டேன். நான் ரோட்டில் வெறும் ஸ்கூட்டர் தான் யூஸ் பண்ணுவேன்.
நார்மல்
கார் இல்லைன்னா ஸ்கூட்டர், பக்கத்தில் போனோன்னா ஸ்கூட்டர், கொஞ்சம் தூரமாக போனோன்னா கார் தான் மோஸ்ட்லி. பட் நான் பைக் ரோட்டில் ஓட்டிகிட்டு இருந்தேன். பட் நிறைய இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி சிக்னலில் பார்ப்பாங்க, அது எப்படியா கண்டுபிடிச்சிருவாங்க. இத்தனைக்கும் நம்ம எல்லாம் டை பண்ணி உள்ள ஹெல்மெட் கவர் பண்ணி போனால் கூட அது பாடி லாங்குவேஜில் அவங்களுக்கு தெரிஞ்சிடும் அது பொண்ணுன்னு.
ஓகே, ஃபுல்லா கவர்.
திடீர்னு வருவாங்க, ரேஸ் ஓட்ட கூப்பிடுவாங்க, புள்ளி பண்ணுவாங்க, பொண்ணு நீலாம் எதுக்கு ஓட்டுற, அந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட் நடந்திருக்கு. நான் போலீஸ் ஸ்டேஷன் வரையும்லாம் போயிருக்கேன். அந்த மாதிரி இன்சிடென்ட் ரேஸ் ஓட்ட கூப்பிட்டு என் பைக்கெல்லாம் ஸ்டாப் பண்ணி 4-5 பேர் வந்து அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. பட் I see it, அவங்களுக்கு ஒரு பொண்ணுனா ஓட்டக்கூடாது அப்படின்னு ஏதாவது இருக்கா என்ன?
அது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. பட்
ஃப்ளைட்டே ஓட்டுறாங்க, why not a motorcycle சொல்லுங்க. இப்போ வந்து கேப்டன்லேருந்து any field you see womens are there. So it's just a machine. If you love that machine, if you know technically how to ride that machine, anybody can, even you can ride.
யா, இன்ட்ரெஸ்ட் இருந்தா கண்டிப்பா.
அதுக்கான இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும். இப்போ பரவாயில்ல, இப்போ நிறைய மாற்றங்கள் இருக்குது, நிறைய மாறி இருக்குது. நிறைய பேர் இப்போ பார்த்தோன்னே வாவ் அப்படின்னு பசங்களே சொல்கிறாங்க, சூப்பர் அக்கா நல்லா பண்ணுறீங்க, என்கரேஜ் பண்ணிட்டு நிப்பாட்டி கை கொடுத்துட்டுலாம் போகிறாங்க. Initial days I struggle a lot. But அது போக போக நானே வந்து தெரிஞ்சுக்கிட்டேன், இப்படி தான் உலகம் இருக்குன்னு தெரிஞ்சும் போது நம்ம அங்கே போய் பர்ஃபார்ம் பண்ணுறதுல ஒரு பாயிண்ட்டும் இல்லை. அதனால ரோட்டில் ஓட்டுறது ஸ்டாப் பண்ணிவிட்டு அவாய்ட் பண்ணிவிட்டு மோஸ்ட்டாக நம்ம ட்ராக்.
ட்ராக்ல தான். உங்களுக்கு ஆஃப் ரோட்ல ஓட்ட ரொம்ப பிடிக்குமா இல்ல ட்ராக்ல ஓட்டுறதுக்கு ரொம்ப பிடிக்குமா?
ரெண்டுமே பிடிக்கும்.
ஓகே.
ஆஃப் ரோடு வந்து ரொம்ப நிறைய ரேசிங் இருக்கும் ஒரு சீசனில்.
ஓ
இது ஒரு சீசனில் 5 ரவுண்ட்ஸ் மட்டும்தான் இருக்கும்.
ஓ
ஆஃப் ரோடு ஓட்டிகிட்டே இருக்கலாம், எங்கே வேணால் ப்ராக்டிஸ் பண்ணலாம். அது ரொம்ப ஆக்சசபிள்.
ஓ
ட்ராக்குன்றது பார்த்திங்கன்னா அவங்க ஸ்கெடியூல் எப்போ கொடுக்குறாங்க அந்த டைம் மட்டும்தான் நம்ம வந்து இங்கே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும், ஆக்சஸ் பண்ண முடியும்.
ஓ ஓகே.
ஆஃப் ரோடுன்றது நம்மளுக்கே ஒரு ஃபார்ம் இருக்குது, ஒரு கிரவுண்ட் இருக்குன்னா அங்கேயே நம்ம ஒரு சர்க்கிளில் வந்து நம்மளே பண்ணிக்கலாம்.
ம். ஓ
ஒரு சேஃபான ஒரு இடத்துல சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ்லாம் எடுத்துகிட்டு நம்மளே அங்கே பண்ணலாம். So off road is more accessible, on road is not much accessible. அதனால எனக்கு ரெண்டுமே பிடிக்கும். It's not like இது it's like ரெண்டுமே பிடிக்கும்.
ரெண்டுமே ஒன்று. okay.
I like both.
பாடி எவ்வளோ ஃபிட்டாக வச்சுக்கணும், அதுக்கு என்னென்னலாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கிறது?
கண்டிப்பாக ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்துன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா ஒரு மேல்க்கும் ஃபீமேலுக்கும் இருக்க ஒரே பேரியர் அது மட்டும்தான், ஒரே பிரிட்ஜ் அது மட்டும்தான். எல்லாரும் நினைப்பாங்க பொண்ணுனா நீ பண்ண மாட்டே. எதனால அது சொல்கிறாங்க தெரியுமா? பேசிக்கலி ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த். அவங்களால ஒரு 100 கிலோ தூக்க முடியும், நம்மளால தூக்க முடியாதுன்ற ஒரே பேரியர் தான். மற்றபடி பைக் எல்லாருமே ஹேண்டில் பண்ணலாம். இன்டர்நேஷ்னல் லெவல்லாம் பார்த்தீங்கன்னா பொண்ணுங்க வேற லெவலில் ஓட்டுறாங்க. And they will beat the boys out of their ass, and it's just, they're very fast, quick than the boys. It's only because of their training, their hard work, their dedication from morning towards the sport. 100% அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டெடிக்கேட்டடாக இருப்பாங்க. ஃப்ரம் மார்னிங் டு ஈவினிங் அவங்க ரொட்டீன் பார்த்தீங்கனாலே like cycling, swimming, gym, work out, அதுக்கான ஃபுட்டு, டயட். ஸோ அது மாதிரி தான் நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு we used to keep our self very fit. Why? Because ஃபிசிக்கலாக நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் மென்டலாக நம்ம பைக்கில் இன்னும் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ அதனால we will keep our self fit and எவ்வளோக்கு எவ்வளோ பைக்கில் வந்து நம்ம வெயிட் கம்மியாக இருக்குமோ அவ்வளோக்கு அவ்வளோ you can go faster.
Rapid fire with Ryhana தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். What's your favourite motorcycle brand?
Ducati.
Road racing or off road racing?
Off road racing.
Favourite racing circuit?
Madras International Circuit.
Pre race ritual?
Calm yourself. <laughs>
<laughs> Most memorable race?
When I represent India, Thailand and Taiwan அந்த ரேஸ்ல ரொம்ப memorable race.
In which year, ma'am?
2017, 19.
Oh, okay. Biggest inspiration in racing?
Valentino Rossi.
Okay.
<laughs>
Favourite food before a race?
Idli, dosa, sambar, vada, pongal, whatever. <laughs>
If not a racer, what would you be?
Badminton player.
Dream destination to ride?
All international circuits.
Morning or evening rides?
Morning.
Okay. Most challenging track you have raced on?
Taiwan International Circuit, Penbay International Circuit.
First bike you ever owned?
R3, Yamaha R3.
Best advice you have ever received?
Do what makes you happy.
Music or silence when preparing for a race?
Music.
Wow. Who's your favorite music director, ma'am?
A.R. Rahman, Harris Jayaraj.
Wow. Okay. நல்ல வைப்.
<laughs> Yuvan sometimes. English பக்கம் போனா அது அப்படியே எமினம், 50 Cent இந்த மாதிரி அப்படியே போயிட்டு இருக்கோம்.
நாங்க அடுத்து வைப் பண்ண ஸ்டார்ட் பண்றோம்.
<laughs>
Okay. Favourite post race meal?
Post race Meela? There's nothing like that. Biryani.
Biryani.
Celebration.
Okay.
Win பண்ணா செலிப்ரேஷன், வின் பண்ணலனா தண்ணி மட்டும் குடிச்சிட்டு உட்காந்துடலாம்.
Speed or control?
Control.
Favourite racing memory?
Favorite racing memory is my first time racing in this Madras International Circuit, 2016. That's my favorite memory on the track.
Okay. One thing you do to relax after a race?
Swim. Swimming.
Wow.
<laughs>
Wow. Funniest moment on the track?
Funniest moment on the track. There's lots of funniest moment.
Okay.
எதுக்கு விழுவுன்னு தெரியாது, அப்படியே போய் விழுந்துரும்.
<laughs> ஓ, விழுறது Funniest ma'am.
<laughs> ஆமாம், ஃபன்னியாக நான் விழுந்திருக்கோம்.
Okay
வீடியோவில் பார்க்கும்போது it will be more funny.
okay okay
It seems like wheelie தானாகவே வீலி ஆகிடும்.
okay
அது வடிவேல் டைலாக் மாதிரி புடி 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 அந்த மாதிரிலாம் நடக்கும்.
okay okay. One word to describe racing.
Love.
Done. நீங்க கண்டிப்பா இதுக்கு ஃபேமிலி சப்போர்ட் வந்து கண்டிப்பா தேவை. உங்களோட ஃபேமிலி உங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்றாங்க?
கண்டிப்பாக இனிஷியல் டேஸில் எனக்கு ஃபேமிலி சப்போர்ட் பண்ணல. Because யாருக்குமே பிடிக்காது இந்த மாதிரி வீட்டில் போடுறது, அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அதான் நான் இனிஷியலாக சொன்ன மாதிரி வீட்டுக்கே தெரியாது நான் இங்கே வந்து ரேஸ் ஓட்டுறது. அப்படி தான் ரேஸ் ஓட்டினேன், அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணேன். இனிஷியலாக பார்க்கும்போது கொஞ்சம் சப்போர்ட் கம்மியாக தான் இருந்தது. அண்ட் எவ்ரி ரேஸ் நான் வின் பண்ணும்போது, போடியம் வாங்கி வீட்டுக்கு போகும்போது பார்க்கும்போது நியூஸ் பேப்பர்லலாம் என்னை பற்றி ஆர்டிக்கல் வரும். அதை பற்றிலாம் போடும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அண்ட் ஆஃப் ரோட்டில் போய் இன்னும் நிறைய வின்ஸ் அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
இப்போ ஃபுல் சப்போர்ட் ஃபேமிலில இருந்து?
ஃபுல் சப்போர்ட்டுன்னு சொல்ல முடியாது, சப்போர்ட் பண்ணுவாங்க, வருவாங்க, பார்ப்பாங்க. பட் 100%ன்னு சொல்ல முடியாது. Because அவங்களுக்கு வந்து என்ன தோணுன்னா, நீ இந்த ஸ்போர்ட்டை ஃபீல் சூஸ் பண்ணதுக்கு if you have chosen anything else, நீ ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல பிளேஸ் ஆயிருக்கலாம், ஒரு சைக்கிளிங், பாக்ஸிங், பாடி பில்டிங் இந்த மாதிரி ஸ்போர்ட், பேட்மிண்டன் விளையாடுறவங்கலாம் இந்நேரத்துக்கு வந்து you can see, yeah.
government job கண்டிப்பா.
But being in the sport, உன்னோட பேஷன், உன்னோட ஹாப்பினஸ்க்காக நீ பண்ணுற, so we are happy with that, we support யூன்னு சொல்லுவாங்க.
அவங்களோட ஃபர்ஸ்ட் இந்த ட்ராக் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு மேம்? அது எங்களுக்கு கூட.
ஓ வண்டர்ஃபுல், என்னால் மறக்கவே முடியாது. சேம் ட்ராக் நான் வந்து 2016 டிசம்பரில் வந்து இங்கே ஃபஸ்ட் ஃபஸ்ட் ரேஸ் கண்டக்ட் பண்ணாங்க. ஒரே நாள் ட்ரைனிங் தான். அந்த ஒரே நாள் ட்ரைனிங் முடிச்சு நெக்ஸ்ட் டேவே நான் ரேஸ் ஓட்டினேன். ஸோ it was wonderful, என்னால் மறக்கவே முடியாது. It's best moment ever for me.
Next வந்து அந்த ட்ராக்ல வந்து நிற்கும் போது உங்களோட ஃபீல் எப்படி இருக்கும்? ஏன்னா எனக்கு இங்க வந்து பார்க்கும்போது நான் உங்ககிட்ட கேட்டேன், எனக்கு ரொம்ப நர்வஸா இருக்கு அப்படின்னு போது உங்களுக்கு அந்த ஃபீல் எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பட்டர்ஃப்ளை ஃபீலிங்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். சம்டைம் வெரி கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். Depends on race to race, very mixed feeling. நம்ம ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்போம் பைக்கில், வின் பண்ணோன்ற எய்ம் மட்டும்தான் இருக்கும் நம்மளுக்கு. கண்டிப்பாக நம்ம வின் பண்ணுறதுக்காக தானே ஓட்டுறோம். நம்ம பின்னாடி பெரிய ஒரு டீம் ஒர்க் பண்ணுறாங்க, டெக்னிக்கல் டீம் ஒர்க் பண்ணுறாங்க, க்ரூ இருக்காங்க, மேனேஜர், பிரின்சிபல், இந்த மாதிரி நிறைய பேர் என்னோட டீமில் இருக்காங்க. ஸோ அவங்களோட ஹார்ட் ஒர்க் எங்களோட மூலியமாக தான் தெரியும். So I feel very happy. It's not just one person game. என் பின்னாடி நிறைய பேர் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் வின் பண்ணால் என் என்டையர் டீமே வின் பண்ண மாதிரி. ஸோ அதனால கண்டிப்பாக I feel very proud about that.